மொத்தம் பதினாறு பேர். ரிசல்ட் வந்த அன்றே எடப்பாடிக்கு எதிராக நடக்கப் போகும் ஆயுதம். டில்லிக்கு பறந்த போன் கால். மீண்டும் ஆட்சியை பிடிக்க ஒரு பக்கம் பாஜக தீவிரமாக நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து வருகின்றது. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தங்களது பிரதமர் கனவு கனவாகவே போய்விடுமே, அது நடக்கக்கூடாது என தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றது இண்டி கூட்டணி. இதில் எந்த பக்கமும் சாராமல் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தனித்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார். எப்படியும் மீண்டும் பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைக்காது, ஒருவேளை காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி நடக்க வாய்ப்பு இருந்தால் அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம், எனவே நம்மை தேடி வருவார்கள் என நினைத்து தேர்தலை சந்தித்தார் எடப்பாடி. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் பலர் தனித்து தேர்தலை சந்தித்தால் நாமே நமது பலம் என்ன என்பதை வெளியில் கூறுவது போல் அமைந்துவிடும், எனவே வேண்டாம் என தடுத்தனர். ஆனால் தன் முடிவில் தெளிவாக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த சூழலில்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி உண்டாகியுள்ளது. திமுகவிற்கு மாற்று என அதிமுக கூறி வந்ததும், மேலும் அதிமுகவில் இரண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள் என கூறியதையும் உறுதி செய்ய வேண்டிய கட்டாயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கிறது. ஒருவேளை மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்து தமிழகத்தில் பாஜக பதினைந்து சதவீதத்திற்கும் மேலான வாக்குகளை வாங்கினால் அது பெரும் பின்விளைவுகளை தேர்தல் வந்த அடுத்த நாளே எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டாக்கும் என்பதால் இப்போதே யார் யாரெல்லாம் பாஜகவுடன் தொடர்பில் இருக்கிறார்கள் என கண்காணித்து வருகிறாராம். அதில் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் என பதினாறு பேர் மதில்மேல் பூனையாக இருப்பதும் தேர்தல் முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறதாம். மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்து தமிழகத்தில் பாஜகவும் தனது தடத்தை நிரூபிக்கும் நேரத்தில் ஒரு பெரும் மாற்றம் அதிமுகவில் உருவாகும் எனவும் கூறப்படுகிறது. இப்போதே கூவத்தூர் பாணியில் மற்றொரு சம்பவம் அரங்கேறும் வாய்ப்பு அதிமுகவில் உருவாகி இருப்பதால் அனைத்து கட்சியும் ஜூன் நான்காம் தேதி மத்தியில் யாருடைய ஆட்சி வரும் என்று காத்திருக்க, அதிமுகவில் மட்டும் யார் யாரெல்லாம் கட்சி தாவப் போகிறார்கள் என்ற சந்தேக வளையம் அதிகரித்திருக்கிறதாம். ஒரு காலத்தில் அதிமுக என்றால் கூட்டணி கட்சிகள் தேடிச் சென்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் சீட் பேச்சுவார்த்தை நடத்தும் நிலையில் இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையேற்ற பின்பு நிலைமை அப்படியே மாறியிருப்பதால் தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளுக்கு கூட காத்திருக்க வேண்டிய நிலை உருவாகியதால் பல அதிமுக தொண்டர்களே இப்போது கவலையில் இருக்கிறார்களாம். மேலும் எஸ்டிபிஐ போன்ற நாட்டின் பாதுகாப்பிற்கு எதிரான கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தது போன்ற காரணங்கள் அதிமுகவின் அடிப்படை வாக்கு வங்கியாக இருந்த தேசவாதிகள் பலரும் இந்த முறை பாஜக கூட்டணிக்கு வாக்களித்ததாக கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.